வணக்கம் நண்பர்களே. நான் முப்பத்தி ரெண்டு வயசு பெண். திருமணமாகி நான்கு வருஷம் ஆகுது. ஒரு பெண் குழந்தை ஆறு மாதம் ஆகிறது. கணவர் வயது முப்பத்தைந்து, ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. நான் ஆறு வருஷமாக ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து இப்போதான் இல்லத்தரசியாக இருக்கிறேன். உண்மையிலேயே மன அழுத்தத்தின் காரணமாக மட்டுமே வேலையை விட்டேன். திருமணமானதை அடுத்து என் உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் பழக்கத்தை தொடர விடவில்லை. கணவர் கணவரது வீட்டு உறவுகளுடன் மட்டும் நான் பேசி பழக வேண்டும் என்பார். மாமியார் மாமனாரும் இதை கண்டுகொள்வதில்லை. இதற்காக பலமுறை சண்டை போட்டு பின் நானாகவே கணவர் முன்னிலையில் என்னோட சொந்தக்காரங்களுடன் பேசுவதை தவிர்த்தேன். கொரோனா ஊரடங்கின் போது என் பெரியம்மா மகன், என்னை விட ஆறு வயது சிறியவனான தம்பி என் மீது ரொம்பவும் உயிராக இருந்தான். எப்போது நான் சோர்வாக இருந்தாலும் என்னுடன் அன்பாக பேசுவான். ஊரடங்கின் போது சென்னையில் தனியாக தங்கியிருந்த அவன் மன அழுத்தத்தில் இருந்தான். ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி அவன் தன் மன அழுத்தத்தை பற்றியும் அதற்காக மனநல டாக்டரிடம் சிகிச்சை எடுப்பது பற்றியும் என்னிடம் கூறினான். அவன் கூறியது முதல் தொடர்ந்து ஒரு வாரம் அவனுடன் தினமும் மொபைல் போனில் பேசி அவன் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சித்தேன். ஆனாலும் அவன் தற்கொலை செய்து கொண்டான். நான் அவனை நேரில் சந்தித்திருந்தால் நிச்சயமாக தற்கொலையில் இருந்து தடுத்திருந்திருக்கலாம். என் தம்பி கடைசியாக, அக்கா உன்னை தான் நான் நம்புகிறேன் என்று கூறியது இப்பொழுதும் எனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இரவில் எழுந்தால் என்னால் மீண்டும் உறங்க முடியவில்லை. ஒரு முறை கணவரிடம் இனி தாம்பத்திய உறவில் விருப்பமில்லை என்று கூறினேன். சரி என்று ஒதுங்கி கொண்டார். குழந்தையிடமும் பெரிதாக ஒட்டுதலுடன் இருப்பதில்லை. சமூகத்தில் நான் ஒரு குடும்ப தலைவன் என காட்டிக்கொள்ள மட்டுமே மனைவி, குழந்தை வேண்டும் என நினைக்கிறார் கணவர். யாருக்காக இந்த வாழ்க்கை? நான் ஏன் விவாகரத்து வாங்கக்கூடாது என மனது சிந்திக்கிறது. என் மகள் மட்டுமே இப்போது என் வாழ்க்கையாக இருக்கிறாள். என்னால் வேலை செய்து எப்படியும் மகளை படிக்க வைத்து நல்லபடியாக வளர்க்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அவளுக்கு நான் மட்டும் போதுமா? மகிழ்ச்சியான உலகத்தை நான் தர முடியுமா? மகளுக்காக நான் இந்த வாழ்க்கையை தொடர்வது சரியா? தம்பி இறப்பால் எனக்கு ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியிலிருந்து நான் விடுபட முடியுமா? மகப்பேறுக்காக அம்மா வீட்டில் இருக்கும் நான் இன்னும் ரெண்டு மாசத்துல கணவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும். கணவரை பிரிந்தால் என் வீட்டு ஆதரவு கிடைக்காது. நான் என்ன செய்வது? ஆலோசனை கூறுங்கள் அம்மா. இந்தியாவில் இருபத்தி நாலு சதவீதம் பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆய்வு கூறுகிறது. உனக்கு மன அழுத்தம் இருக்கிறது. தற்கொலை செய்து கொண்ட பெரியம்மா மகனுக்கு மன அழுத்தம் இருந்திருக்கிறது.
அப்படியென்றால் கணவருக்கும் மன அழுத்தம் கட்டாயம் இருக்கும். வீடு திரும்பியவுடன் நீயும் கணவரும் மெழுகுவர்த்தி வெளிச்ச விருந்து ஏற்பாடு செய்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசி தீருங்கள். தாம்பத்திய உறவு ஒரு சிறப்பான மன அழுத்த போக்கி. வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடுங்கள். உன் சொந்தக்காரங்களிடமும் நண்பர்களிடமும் தொடர்ந்து அன்பு பாராட்டுவாய் என்ற செய்தியை கணவருக்கு ஒரு தகவலாய் சொல். அனுமதி கேட்காதே. மீண்டும் வேலைக்கு போ. குழந்தை வளர்ப்புக்கு துணையாக உன் அம்மாவை அல்லது யாராவது ஒரு உறவுக்கார முதிய பெண்ணை வைத்துக்கொள். கணவருடனான மோதல் போக்கை கைவிடு. சுயபட்சதாபம் உன்னை முடமாக்கிவிடும். கணவனை குற்றம் சாட்டாதே, இதம்பதமாய் பேசு. பெரியம்மா மகனின் தற்கொலைக்கு துளியும் நீ காரணமில்லை. அவனை நீ நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லி இருந்தாலும் தற்கொலை முடிவை கைவிட்டிருக்க மாட்டான். குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடு. நீயும் கணவரும் யோகா தியானம் செய்து வாருங்கள். கணவரிடம் பத்து தவறுகள் இருந்தால் பெரிய குழி தோண்டி தவறுகளை கொட்டி காதலால் மூடு. உன் மகளுக்கு நீ மட்டும் போதாது, தகப்பனும் வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை பதினஞ்சு நாட்கள் இருபக்க உறவு வீடு முறைகளுக்கும் சென்று உறவு பாராட்டுங்கள். இருபக்க உறவுகளை உங்கள் வீட்டுக்கும் வரவழைத்து விருந்து உபசரியுங்கள். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.